Welcome to Anuvin Ulagam. எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். நம்ம வந்து இத்தாலி வெக்கேஷன் வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீக் என்னால் வீடியோ போட முடியல, ஏன்னா நாங்கள் வந்து last week of summer vacation வெளியில் போயிட்டோம். ஸோ இந்த வாரம் வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம் இத்தாலி வெக்கேஷன். ஸோ எங்கே இருக்கேன் அப்படின்னா வெரினா, லேக் கோமோவில் வெரினாங்கிற ஸ்டேஷனில் வந்து நாங்கள் நின்றுட்டுருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ மிலனுக்கு போக போகிறோம். மிலன்லேருந்து திரும்ப florence அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் வந்து அடுத்த டெஸ்டினேஷன், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம மிலனுக்கு வந்தாச்சு. மிலன்லேருந்து florence ட்ரெயின் ஏறிட்டேன். இது வந்து ஒரு first class apartment, express train எடுத்திருந்தோம். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், ஃப்ளைட் மாதிரியே இருந்துச்சுங்க இது. ஸோ நான் வந்து இந்த ட்ரெயின் மட்டும்தான் ஃபஸ்ட் கிளாஸ் புக் பண்ணேன், மிச்சதெல்லாம் செகண்ட் கிளாஸில் தான் போனோம். நல்ல வசதியாக இருந்துச்சு. இந்த பெரிய மானிட்டரில் வந்து எந்தெந்த ஸ்டேஷன் அடுத்தடுத்து வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 2 hours நாங்கள் இந்த ட்ரெயினில் இருந்தோம். நல்லா அப்படியே ரிலாக்ஸ்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஏன்னா மார்னிங் லேக் கோமோலேருந்து கிளம்புனதுங்க. அதுக்கப்புறம் மிலனுக்கு வந்து மிலனில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி மத்தியானம் 1:10க்கு இந்த ட்ரெயின் ஏறியிருக்கோம். ஸோ இந்த ட்ரெயினில் வந்து உங்களுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு ஃப்ளைட்லலாம் இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து எனக்கு ஒரு டப்பா கொடுத்துருக்காங்க. அதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காதிங்க. அதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு பிஸ்கெட்டு, கேக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. லைக் ஃபுல் ஃப்ளெஜ்டு மீல்ஸ் மாதிரிலாம் இல்லை. ஸோ மோஸ்ட்லி வந்து இத்தாலியில் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட்ரீஸு, க்ரசாண்ட்டு, பீஸா, பாஸ்தா இந்த மாதிரி தான் அவங்க சாப்பிட்றாங்க. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு குக்கி மாதிரி தான் இருந்தது இந்த பேக்கெட்டு. ஸோ அதை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நான் சாப்பிடல அந்த டைம், ஏன்னா நாங்கள் மத்தியானம் அப்போ தான் வெளியில் சாப்பிட்ருந்தோம். ஸோ ஏன்னா நாங்கள் மிலன் ஸ்டேஷனில் இருந்ததுனால வெளியில் போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்தே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். நாங்கள் 1:10 ட்ரெயின் தான் ஏறினோம். இது பாருங்கள், இது குக்கீஸ் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ப்ரெட்டு மொதல் எடுத்தது. ஸோ இது வந்து குக்கீஸு. திரும்ப எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூடாக ஒரு காஃபி மட்டும் வாங்கினேன். காஃபி வாங்கி குடித்தாச்சு. ஸோ அந்த ட்ரெயின் வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த ரைடு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போச்சு. நான் வந்து ட்ரெயின் போகிறதுக்கு அந்த டைம்லலாம் வந்து புக் ரீட் பண்ணுறதுக்கு புக் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அதனால் எனக்கு பொழுது போயிடுச்சுங்க. வெங்கடேஷ் வந்து தான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க புக்கு வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் புக் ரீடிங் ஹேபிட் இருக்குது. அதனால் எங்களுக்கு பொழுது போயிடுச்சு. ஒரு வழியாக florence வந்தாச்சு. florence வந்து வெளியில் வந்து டாக்ஸி எடுத்துகிட்டு நம்மளோட ஏர்பிஎன்பிக்கு போக போகிறோம். ஸோ இன்றைக்கி பிளான், அதாவது 3 நாள் லேக் கோமோவில் இருந்தோம் இல்லைங்க. 3 நாள் முடிச்சுட்டு 4வது நாள் வந்து அங்கேருந்து கிளம்பி florence வருது. ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும். ஸோ அதனால தான் இத்தாலி வெக்கேஷன்லாம் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஒரு இடத்துல 3 நாள் இருங்க, அடுத்த இடத்துல 3 நாள் இருப்பீங்க. அதில் ஃபஸ்ட்டு டே வந்து உங்களுக்கு ட்ராவல்லையே போயிடும். எனக்குமே அப்படி தான் போச்சு. ஃபஸ்ட் டே இத்தாலியில் யூஎஸ்லேருந்து வந்து லேக்கோமோ போகிறதுக்கே ஒரு நாள் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 நாள் தான் முழுசாக ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு கிடைக்கும் டைமு. ஸோ அது மாதிரி தான் இப்போ வந்து நம்ம ஃப்ளாரன்ஸ்க்கு வந்தாச்சு. ஸோ நமக்கு ஸ்டேஷன்ல இருந்து நம்மளோட ஏர்பிஎன்பிக்கு வந்து டாக்ஸி. ஸோ நம்ம எப்பயும் வந்து கேஷ் வச்சுக்கணும். இத்தாலி போகிறீங்கன்னா கேஷ் வச்சுட்டு இந்த மாதிரி கேபு டாக்ஸிலாம் எடுத்திங்கன்னா கேஷ் கொடுக்குறத அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, நமக்கும் பிடிச்சிருக்கு. ஸோ ஒரு வழியாக நாங்கள் ஏர்பிஎன்பி வந்தாச்சு. ஏர்பிஎன்பிலாம் தனி வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ வந்து நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு கிளம்புனோங்க. ஸோ எங்களோட கோல் வந்து 9 மணிக்குள்ளே வந்துடணும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏர்பிஎன்பியிலேருந்து நாங்கள் இப்போ வாக் பண்ண போகிறோம். எங்கே வாக் பண்ண போகிறோன்னா ஃப்ளாரன்ஸோட ஜுவல்லரி மார்க்கெட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அந்த பிரிட்ஜ் மாதிரி. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே நிறைய கடை இருக்குது. ஸோ அந்த ஏரியாவுக்கு போகலாம். எங்கள் ஏர்பிஎன்பிலேருந்து 20 minutes வாக்கு. ஸோ இப்படி தான் இருந்தது florence ரோடெல்லாம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் காமிச்சிட்ருக்கேன். நல்ல நேரோவாக இருக்கும் ரோட்ஸு. வீடுகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜன்னல் வந்து திறந்து வச்சா தான் நம்ம காற்று வர்றதுக்காண்டி எல்லோரும் திறந்து வச்சுருக்காங்க. நல்ல செம ஹாட்டாக தாங்க இருந்துச்சு ஃப்ளாரன்ஸு. ஆனால் ரொம்ப சின்ன சின்ன ரோட்லேயே காரு போகுது பாருங்கள். இப்படி தான் இருக்கும் அங்கே இருக்கிற ரோடு. நம்ம வந்து ஒன் சைடாக பார்த்து நடக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியிருக்குது. நம்ம இந்த மாதிரி வாக் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே பஸ்ஸு கூட வரும்னு போட்டிருக்காங்க. பஸ் ஸ்டாப்லாம் இருந்தது. எப்படி தான் போவாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக நான் இந்த ரோட்டில் ரொம்ப பஸ்ஸு பார்க்கல, ரொம்ப நேரோவாக இருக்குல்ல. ஆனால் கதவெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய கதவாக இருக்கும். வீட்டு கதவெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது கதவு. அப்புறம் ஒரு சின்ன கதவு மாதிரி வச்சுருக்காங்க திறக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து அவங்க நம்ம அந்த இத்தாலி ஆர்கிடெக்சரில் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் நல்லா வேடிக்கை பார்த்துட்டே நடந்து வந்துட்டு இருந்தோம். ஃபைனலாக இந்த பிரிட்ஜுக்கு வந்துட்டோம்.
இந்த பிரிட்ஜு பாருங்கள், ஓல்டஸ்ட் பிரிட்ஜுங்க. இதோட பேரே வந்து பாண்டே வெக்கியோ அப்படி சொல்கிறாங்க. பாண்டேனா ஓல்டு தான், ஓல்டு பிரிட்ஜ், 13th சென்ச்சுரியில் கட்டின பிரிட்ஜு. ஸோ இந்த பிரிட்ஜு வந்து எந்த ரிவருக்கு மேலே இப்போ இருக்குன்னா Arno river. So Arno river வந்து டஸ்கனி ரீஜன் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கிற ரிவர், ஓகேங்களா. ஸோ ஆக்சுவலாக florence சிட்டி வந்து டஸ்கனி ரீஜனில் இருக்குது. நம்ம வந்து அந்த பிரிட்ஜை கிட்ட வந்துட்டோம். அந்த பிரிட்ஜு மேலே இப்போ நடந்துகிட்ருக்கோம் பாருங்கள். அந்த பிரிட்ஜு மேலே வந்து இந்த ரோடு மட்டும் ஜுவல்லரி கடையாக இருக்குங்க. நடுவில் இந்த ஒரு கேப் கிடைக்கிது. நல்ல சன்செட் டைம், நாங்கள் போன டைமு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குல்ல அந்த இடம் பார்க்குறதுக்கே. பயங்கர பிஸியாக இருக்குது. 7 மணிக்கு இந்த கடையெல்லாம் மூடிடுவாங்கங்க. 7 o'clock வரைக்கும் தான் அந்த கடை திறந்துருக்கும். ஸோ மொத மொத அந்த காலத்தில் வந்து மீன் எல்லாமே அங்கே விற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த ராஜா வந்து இந்த ரோடு வந்து க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால வெறும் கோல்டு ஸ்மித் மட்டும்தான் கடை வைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பிரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா வெறும் ஜுவல்லரி கடை தான் இருக்கும், வேறு எந்த கடையுமே இருக்காது. அந்த காலத்து ஆர்கிடெக்சரில் தான் எல்லா கடைகளுமே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் அந்த பிரிட்ஜ்லேருந்து அந்த ஆர்னோ ரிவர் எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே ஒரு விண்டோ ஷாப்பிங் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரோலெக்ஸ் வாட்ச்லேருந்து மாடர்ன்லேருந்து ஆன்டிக் பீஸ் வரைக்கும், சில்வர்லேருந்து கோல்டு, பிளாட்டினம் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்கள், இந்த கடை எப்படி கதவு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அந்த காலத்து கதவு மாதிரி இருக்கும். ஷட்டர் போடுறது எல்லாமே ரொம்ப பழைய காலத்து மாதிரி இருந்துச்சு. ஆனால் உள்ளே இருக்க ஜுவல்லரிலாம் பயங்கர மாடர்ன் ஜுவல்லரியாக இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் போனது வந்து ஒரு 6:10 இருக்கும். ஸோ 7 மணிக்கு கடை மூடிடுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் குயிக்காக அப்படியே இந்த விண்டோ ஷாப்பிங் மாதிரி தான் பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணோன்னா, தேர்ட் டே வந்து திரும்ப இங்கே வந்து ஏதாவது வாங்கணுன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே வந்த அன்னைக்கு வந்து ஜஸ்ட் அந்த இடம் எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்காண்டி தான் வந்தோம். உங்களுக்கு வந்து அப்படியே காமிக்கிறேன் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். Bangles, ring, brooch, chain, necklace. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸு, லைக் இந்த நம்ம என்ன சொல்கிறது பவளம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ரூபி, எமரால்டு எல்லாமே பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ பாருங்க, கதவை பாதி மூடிட்டாங்க. ஏன்னா 7 மணிக்கு மூடிடுவாங்க. ஸோ என் பசங்க வந்து பிஸியாக என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த ஜுவல்லரி மார்ட்டில் வந்து நம்ம லைக் வேறு இடத்துலேருந்து வந்திருக்கோம் இல்லையா, நம்ம டூரிஸ்ட்டில். ஸோ நம்ம பாஸ்போர்ட்லாம் காமிச்சா நமக்கு வந்து அந்த டேக்ஸ் டிடெக்ஷன்லாம் கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரியும் நம்ம அங்கே பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ நல்லா விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே சன் செட் ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்குள்ள, அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த ஏரியா. ஸோ நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து டின்னர் சாப்பிட போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பக்கம் கூடி வந்தோம். திரும்ப இந்த ரோடுக்கு வந்துட்டு பாருங்கள், இந்த சேரியட்டில் எப்படி போகுது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் புது மண்டபம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு இந்த மண்டபத்தை பார்த்த உடனேவும். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஃப்ளாரன்ஸோட கடை தெருவில் இருக்கோம். ஸோ நிறைய மால் மாதிரி இருக்குங்க, அவுட்லெட் மால் மாதிரி இருக்குது இந்த இடம். நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து நம்ம எங்கேயாவது வெளியில் உட்காந்து சாப்பிட்லாம், எப்பயுமே ரெஸ்டாரண்ட் உள்ளே உள்ளே உட்காந்து சாப்பிட்டோம்ல, அதனால நாங்கள் அந்த மாதிரி இடம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் the வேல அப்படியே பார்த்துட்டே வரோம். ஸ்ருதியும் 2-3 கடை பார்த்து வச்சுருந்தா. ஸோ அந்த கடைக்குள்ளெல்லாம் போய் ட்ரெஸ் எப்படி இருக்குலாம் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் எங்களுக்கு வந்து நல்ல வெளியில் கடை எப்படி இருக்குது, பில்டிங்ஸ் எப்படி இருக்குது, ரோடு எப்படி இருக்குது, இதை பார்க்க தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த இத்தாலி ரோட்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கீழே அப்படியே சிமெண்ட்டு தர மாதிரி கல்லு கல்லாக தான் இருக்கும். அதே மாதிரி பில்டிங் பார்த்தா வீடு மாதிரி இருக்கும், ஆனால் எல்லாமே வந்து கடை தெரு. இது எல்லாமே கடைங்கள்ங்க. பேங்க் இருக்குது, அப்புறம் ஐஸ்கிரீம் ஷாப்பு எல்லாமே இருக்குது. அப்படியே நேரோவாக வந்துட்டு டக்குன்னு பாருங்களேன், ஒரு பெரிய ஸ்பேஸ் கிடைக்கும். நிறையா இது இருந்துச்சு, நிறைய சிலைகள்லாம் இருந்துச்சு. நான் எதுவுமே ரொம்ப ரிசர்ச் பண்ணல, ஏன்னா அப்படியே டயர்ட் ஆயிடுச்சு காலையிலேருந்து அலைஞ்சது. அப்பா சாப்பிட்ணும் ஃபுல்லாக உட்காந்து, ஏன்னா ட்ரெயினில் வேறு அரைக்குறையாக ஏதோ அந்த பன்னு ப்ரெட்டு. மத்தியானம் நாங்கள் ஒரு 11:30 போல் அங்கே சாப்பிட்டது மிலன் ஸ்டேஷனில். சரி பசி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குதிரை வண்டி வச்சுருக்காரு பாருங்கள். நம்ம அந்த குதிரை வண்டியில் கூட அப்படியே ஒரு சுற்றி வரலாம். ஆனால் நாங்கள் சும்மா வேடிக்கை தான் பார்த்தோம். குதிரைக்கு எப்படி சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். அந்த இடமே எவ்வளோ பெருசாக வந்துச்சுல, கிளாக் டவர் வச்சு. ஸோ அந்த கூச்சி ஹேண்ட்பேக் கடை, பர்ஃப்யூம் கடை எல்லாமே இந்த இடத்துல இருந்துச்சு. florence வந்து நல்ல ஷாப்பிங் பிளேஸுங்க, நல்லா ஷாப் பண்ணலாம். ஸோ தேர்ட் டே வந்து நாங்கள் ஷாப் பண்ணதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நான் ஏதோ பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஒரு வேளையாக அங்கே டின்னர் சாப்பிட்டோம், அந்த இடத்துல தான் சாப்பிட்டோம் நாங்கள். வெளியில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட் அப்படியே வந்து நைட் எப்படி இருக்குது, அந்த லைட்டிங்கில் எப்படி இருக்குது இந்த ரோடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நமக்கு இந்த ரோட்லேயே வந்து கடை போட்டு வெளியிலேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அங்கங்கே. ஸோ அந்த மாதிரி நம்ம உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ ஒரு வழியாக அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தால் இது வந்து ஒரு பெரிய டூம் மாதிரி இருக்குங்க, பெரிய சர்ச்சு. ஸோ இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் உள்ளே போகலை, ஜஸ்ட்டு வெளியில தான் இருந்து பார்த்தோம். எவ்வளோ பெரிய பில்டிங் பார்த்தீங்களா. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் என்ன நினச்சோன்னா, நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் ஒரு டே டூர் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா உங்களுக்கு வந்து florence வந்து சென்டர் பிளேஸு. இங்கேருந்து Siena, leaning tower of Pisa இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காண்டி ஒரு டே ட்ரிப் புக் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்த பார்த்துடலாம். ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஒரு ஸ்டாப்புங்க. நம்ம வந்து ஸ்டேஷன்லேருந்து கார் எடுத்துகிட்டு போனதுனால எங்களுக்கு திரும்ப வாக்கிங் எங்கே இருக்குன்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்தோம். திரும்ப ஸ்டேஷன் கிட்டேயே வந்தோம். ஸ்டேஷன் கிட்டே எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்துச்சு. florence ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த மாதிரி தான் வியூ இருந்தது. ஸோ எங்கள் ஸ்டாப் எங்கே வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் இங்கேருந்து வீட்டுக்கு எப்படி போகணுங்கிறதையும் லேர்ன் பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த இத்தாலி ட்ரிப்பே ஃபுல்லாக வந்து நாங்கள் எவ்ரிடே ஏதாவது லேர்ன் பண்ணுவோம், நம்ம எப்படி போகணும், எந்த இடத்துலேருந்து போகணும் அந்த மாதிரி. ஸோ அப்போ வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இது வந்து நெக்ஸ்ட் டே, நான் சொன்னேன்ல டே ட்ரிப் புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டே ட்ரிப் வந்து ஒரு கோச் பஸ்ஸில் வந்தோங்க.
இந்த டே டூர் வந்து எதுக்கு பிளான் பண்ணோன்னா, இந்த டஸ்கனி ரீஜன் ஃபுல்லாக ஒரே நாளில் சுற்றிடலாம் அப்படின்னு. ஒரு நம்ம கூடயே ஒரு கைடு வருவாங்க, இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கைடு. ஸோ அவங்க வந்து நமக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, எங்கே போகிறோம், அந்த இடம் பற்றி எல்லாமே சொல்லுவாங்க. அதனால எங்களுக்கு வசதியாக இருந்துச்சு. ஒரே நாளில்
ஏன்னா ஃப்ளாரன்ஸுங்கிற சிட்டி வந்து அந்த டஸ்கனிங்கிற ரீஜனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு நல்ல பச்சை பசேல்னு சுற்றி பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸு, நடுவில் ரிவரு, ஆர்னோ ரிவர் ஓடுது. ஸோ இதெல்லாம் வந்து அழகாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அந்த நாளில் வந்து பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன டவுன்ஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ அந்த டே டூரில் ஃபஸ்ட்டு எங்கே கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா பீஸா அப்படிங்கிற சிட்டிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. பீஸானாலே உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், லீனிங் டவர் ஆஃப் பீஸாங்கிற ஒரு மான்யூமெண்ட்டை தான் பார்க்க போகிறோம். அது பயங்கர ஃபேமஸான மான்யூமெண்ட்டு, ஹிஸ்ட்ரியிலலாம் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? நான் வந்து இங்கே போகும்போது என் ஹிஸ்ட்ரி டீச்சரை ஞாபகம் வச்சுட்டே இருந்தேன். எங்கள் ஹிஸ்ட்ரி மிஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஞாபகம் இருக்குது. சரி, அதை போய் பார்க்க போகிறோம் அப்படிங்கும் போதே எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இத்தாலியில் வந்து லீனிங் டவர் ஆஃப் பீஸா அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேமஸான இடங்க. நிறைய டூரிஸ்ட் மக்கள் வருவாங்க. அன்னைக்கே நாங்கள் போன பஸ்ஸே ஃபுல் பஸ்ஸு இருந்தது. ஓகேங்களா? அவங்க வந்து எங்களுக்கு ஒரு கைடு கொடுத்துருக்காங்க. அவங்க தான் அந்த முன்னாடி கொடியை எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். அவங்கள ஃபாலோ பண்ணி போகணும். ஸோ பஸ் ஒரு இடத்துல நின்றுச்சு. அங்கேருந்து 20 மினிட்ஸ் வாக்கு. ஓகேங்களா? நல்லா நடந்து வந்தவங்க. செம்ம வெயில் அன்னைக்கு, சரியான வெயில். அன்னைக்கு தான் நாங்கள் ரொம்ப நடந்தோம் அன்னைக்கு. ஏன்னா நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணி தான் போகணும். ஸோ அவங்க போகிற வழியில தான் போக போகிறோம். அவங்க சொல்கிற டைமுக்கு திரும்பி வரணும். இதுதான் ஒரு நம்மளாக போகிறதுக்கும் ஒரு கைடு வச்சு இந்த மாதிரி பஸ் டூர் போகிறதுக்கு டிஃப்ரென்ஸு. ஏன்னா அவங்க சொல்கிற பிரகாரம் தான் நம்ம போக வேண்டியிருக்கு. ஸோ அவங்க வந்து போகும்போதே வந்து எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் 1 hour and 45 minutes இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அவங்க ஒரு ஸ்பாட் சொல்லிடுறாங்க, நம்ம அந்த இடத்துல வந்து திரும்ப மீட் பண்ணணும். ஓகேங்களா? ஆனால் நல்லா வெல் ஆர்கனைஸ்டாக தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த டூரு. கைடுமே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம வந்துட்டோங்க. இந்த லீனிங் டவர் ஆஃப் பீஸா உங்களுக்கு லேசாக தெரியும்னு நினைக்கிறேன் தூரத்துல இருந்து பார்க்குறதுக்கேவும். ஸோ வந்து இங்கே நிறைய பக்கத்துலேயே நிறைய டோம் மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து சர்ச்சு. ஸோ அது வந்து என்னென்னா பீஸா கேத்திட்ரல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பேப்டிஸ்ட்ரிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மான்யூமெண்டல் கேம்போசான்டோ மான்யூமெண்டல் அப்படின்னு ஒன்று இருந்தது. ஓகேங்களா? ஒரு 3 பில்டிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் leaning tower of Pisa. So இந்த லீனிங் டவர் ஆஃப் பீஸா வந்து என்னன்னா அது ஒரு பெல் டவருங்க. பெல்லு மேலே பெருசாக பெல் இருக்குது. ஓகேங்களா? அதை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ கைடு சொல்கிறதெல்லாம் நல்லா கேட்டுட்டு அதுக்கப்புறம் போக போகிறோம். ஸோ அதுக்கு தான் அங்கே கொஞ்சம் நேரம் நின்னோம் நாங்கள். இந்த கொடையெல்லாம் பிடிச்சிட்டு நிறைய பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க கேட்டாச்சு, இப்போ நம்ம போக போகிறோம் கிட்டக்க. ஸோ நாங்கள் வந்து மேலே வரைக்கும் போனோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் போகலை. ஏன்னா 294 ஸ்டெப்ஸ் மேலே ஏறணுமாங்க, அப்போ தான் பார்க்க முடியும். பட் மேலே போயிருந்தால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த ஃபுல் டஸ்கனி ரீஜியன் பார்த்துருக்கலாம்.
பட் என்னால் ஏற முடியல ஸ்டெப்ஸ். அதனால் நாங்கள் எங்கள் ஹோல் ஃபேமிலி போகல, கீழே இருந்தே பார்த்துக்கலான்னு டிசைட் பண்ணிட்டோம். வெயில் வர ரொம்ப அடித்ததுனால என் பசங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஸ்டில் என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம எப்பயோ தானே பார்க்க போகிறோம். அதுவும் வந்து அந்த ஃபேமஸான ஃபோட்டோ ஷூட் எடுக்கணுமே, நம்மளே வந்து தாங்கி பிடிக்கிற மாதிரி. ஸோ அதுக்கு தான் வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. ஸோ அதுதான் என்னால் நிறைய டூரிஸ்ட் மக்கள் வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் அவங்க வந்து சொன்னாங்க, இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 பிளேசஸ் காமிச்சு கொடுத்தாங்க நம்ம கைடு. ஸோ அந்த இடத்துல தான் எல்லாருமே ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அப்படியே சுற்றி முன்னாடி கேட் இருக்குது, அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த leaning tower of pizza இத்தாலியில் எழுதியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு நேஷ்னல் ஹெரிட்டேஜ், யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜில் வந்து இது ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடமே வந்து ஸ்கொயர் ஆஃப் மிராக்கிள்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கங்க இந்த பிளேஸு. ஸோ நிறைய இது இருக்குது பாருங்கள், நிறைய சர்ச்சு ப்ளஸ் இந்த பெல் டவர், ஓகேங்களா. ஸோ கிட்டக்க இருந்து பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு தெரியுதா, நல்லா சாஞ்சிருக்குன்னு. ஸோ இது ஏன் அப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஸ்டார்டிங்லேயே அவங்க கட்டும் போதே அந்த கீழே சாயில் வந்து ஒரு மாதிரி அன்ஸ்டேபிளாக இருந்திருக்கு. ஸோ அவங்க ஒரு 2 மாடி கட்டும் போதே அது சாஞ்சிருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. போக போக ரொம்ப அப்படியே சாய ஆரம்பிச்சிருக்கு. நடுவுலலாம் மூடி வச்சுருந்தாங்களாம். அப்புறம் 1990ல் இன்ஜினியர்ஸ்லாம் வந்து நல்லா அழகாக அந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் வச்சு இப்போ வந்து சேஃப் ஆக்கிட்டாங்க. நிறைய பேர் மேலே வரைக்கும் போய் எல்லாம் பார்த்துட்டுலாம் வந்தாங்கங்க. சூப்பராக வந்து ஃபுல் ரீஜனும் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் இருக்கும். அங்கே மக்கள் வந்து அங்கே நிற்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாடிப்படி ஏறணும், ஆனால் 294 ஸ்டெப்ஸ் ஏறணும். அது ஒன்று தான் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். என்னால் என் பிள்ளைங்களும் ஏறலை, எனக்கு முடியல அப்படின்னோடனே சரி வேண்டாம் மம்மி நம்ம எல்லாம் கீழே இருந்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் கீழேயே இருந்து நல்லா இதை பார்த்துட்டு அங்கே நல்லா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ florence வந்துட்டு நாங்கள் இவ்வளோ பண்ண வரைக்கும் பார்த்துருக்கீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எங்களோட second part of the day டூரும் அதுக்கப்புறம் செகண்ட் டே ஃப்ளாரன்ஸில் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.